Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோட் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவங்க பாட்டிக்கிட்ட, என்ன பாட்டி பசுபதி கிட்ட என்னை காவேரியும் பிரித்து வைக்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, இது நீங்கள் இப்படிலாம் பேசுனீங்கன்னு தெரிஞ்சாவே காவேரி ரொம்ப நொறுங்கி போயிடுவா அப்படின்னு விஜயோட பாட்டிக்கிட்ட விஜய் வந்துட்டு கேட்பாங்க. உடனே விஜயோட சித்தி இருந்துக்கிட்டு, அப்படி சொன்னால் தான் பசுபதி இங்கேருந்து போவார், இல்லைன்னா மேலே மேலே பிரச்சனை பண்ணிகிட்ருப்பாரு, பேச்சு வார்த்தையில் சொன்னதெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட சொல்லுவாங்க. உடனே விஜய் கிளம்பிடுவாங்க. உடனே விஜய் வந்துட்டு தாத்தா தடுப்பாங்க, எங்கப்பா போகிற, ஏதாவது சொல்லிட்டு போ அப்படின்னு. இல்லை வரேன் இருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. எங்கே போகிறேன்னு வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் போகிற வழியில் குமரன் வந்துட்டு பார்ப்பாங்க. குமரன் கொஞ்சம் கவனமாக இருங்க, பசுபதி இப்போ தான் வந்துட்டு இங்கே மிரட்டிட்டு போனோம், எப்படியும் அங்கேயும் வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. குமரன் ரொம்ப தயக்கத்தோடு நின்றுட்டு இருப்பாங்க. இல்லை விஜய், அங்கே இப்போ தான் வந்துட்டு போனானா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அங்கே வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பின்னாடியே கார் எடுத்துகிட்டு தான் வரேன், அப்புறம் எப்படி அதுக்குள்ளே வந்துட்டானா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்பாங்க. இல்லை இங்கே வந்து மிரட்டிட்டு தான் அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பான் போல் அப்படின்னு சொல்லி குமரன் வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லுவாங்க. பக்கா கிரிமினலாக இருக்கான், இப்படிலாம் பண்ணுவான்னு எதிர்பார்த்தது தான், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு வெளியில் வருவான்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி குமரன் கிட்ட பேசுவாங்க. குமரன் கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க. காவேரி பத்திரமா இருக்காளா அப்படின்னு சொல்லுவாங்க. காவேரியும் பசுபதியை அடிச்சுட்டா, நாங்கள் எல்லாருமே வந்துட்டு எகிரிட்டோம், யாருமே வந்துட்டு பயந்துட்டுலாம் இல்லை, யாரும் வந்துட்டு பயந்துட்டு இல்லாமல் இருக்கிறதுனால தான் நான் இப்போ வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி குமரன் வந்துட்டு சொல்லுவாங்க விஜய் கிட்ட.
சரி பார்த்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுவாங்க. குமரனும் கிளம்பிடுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் நேராக பசுபதி வீட்டுக்கு தான் போவாங்க. அங்கே போயிட்டு மிரட்டிட்டு இருப்பாங்க. என்ன தான் நினச்சிட்டு இருக்க நீ, என் பொண்டாட்டியே வந்துட்டு கஷ்டப்படுத்துறியா, எல்லார்கிட்டையும் வாங்கி கட்டிக்கிட்டு இவ்வளோ ஜாலியாக உட்காந்துருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக வந்துட்டு விஜய் வந்து பசுபதி கிட்ட பேசுவாங்க. அது பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடனே பசுபதி இருந்துட்டு, என் வீட்டுக்கே வந்து என்னைய மிரட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் நீ வந்து எங்கள் வீட்டில் வந்து மிரட்டலையா, நீ எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கும் இதுக்கும் சரியாக போச்சு, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு விஜய் நக்கலாக தான் பதில் சொல்லுவாங்க. இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்துட்டு வாக்குவாதம் ஆகிடும். ஏதோ எல்லாரையும் மாடியிலேருந்து பிடிச்சி தள்ளி விடணும்னு சொன்னியாமே அப்படின்னு பசுபதிகிட்ட கேட்பாங்க. ஆமாம், யாரையுமே நிம்மதியாக இருக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க பசுபதி. அடுத்து ராகினியும் வந்துட்டு, என்னடா உனக்கு பிரச்சனை, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரொம்ப
பேசுவாங்க ராகினி. அதுக்கும் வந்துட்டு விஜய் பதிலடி கொடுக்குற மாதிரி, ஏய் மரியாதையாக போய் உட்காரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே வந்துட்டு ராகினி பயந்துக்கிட்டு உட்காருவாங்க. ஏய் ஏய் என்ன என் பொண்ணையே மிரட்டுற என் முன்னாடியே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓ நீங்கள் மிரட்டலாம், நாங்கள் தான் மிரட்டக்கூடாதோ அப்படின்னு சொல்லி விஜயும் கேட்பாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கும்போது பசுபதி கையை வந்துட்டு விஜய் வந்துட்டு முறிச்சிடுவாங்க. விஜய் வந்துட்டு கையை முறிக்கும் போது ராகினி உடனே இருந்துக்கிட்டு, நான் உன் காலில் வேணாலும் விழுறேன், எங்கள் அப்பா விட்டுரு அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படியா, அப்போ காலில் விழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏம்மா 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 காலெல்லாம் விழுற, காலெல்லாம் விழாத விடு அப்படின்னு சொல்லி பசுபதி வந்துட்டு சொல்லுவாங்க.
என் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியோட குடும்பத்தில் உள்ளவங்களையும் இவ்வளோ கஷ்டப்படுத்துறதுக்கு இப்போ கூட நான் அப்படியே போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். என் தாத்தா பாட்டியால் தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவாங்க. ஏய் ரொம்ப ஓவராக போகாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி தான் ஓவராக போவேன், ஏன் நீ ஓவராக போகலையா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிட்ட கேட்பாங்க.
இதுக்கப்புறமும் என் பொண்டாட்டியோட குடும்பத்துக்கும் என் பொண்டாட்டிக்கும் தொல்லை கொடுத்தினா அப்படியே போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், இதுக்கப்புறம் எதை பற்றியுமே யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த இடத்த விட்டு விஜய் வந்துட்டு கிளம்பிடுவாங்க மிரட்டிட்டு. அடுத்து பசுபதி இதுக்கப்புறம் விஜயை ஏதாவது பண்ண காவேரி வந்துட்டு பயப்பட மாட்டா, இனிமேல் காவேரியை தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பசுபதி சொல்லுவாங்க.